Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜூலை 15ஆம் தேதி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள். இன்னைக்கும் தமிழகத்தோட சிறந்த முதலமைச்சர் யாரு அப்படின்னு கேட்டா பெரும்பாலானோர் சொல்லக்கூடிய பதில் காமராஜர் அப்படிங்கிறதா தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தமிழகத்தோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவுல பங்காற்றி இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகள் நாங்க காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன் வச்சுதான் தேர்தலை எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. சோ இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் காமராஜர் அவர்களுடைய ஆட்சி எந்த அளவுக்கு சிறப்பா இருந்திருக்கும்னு. காமராஜர் அவர்களுக்கு ஏழை பங்காளர், படிக்காத மேதை, கல்வி கண் திறந்தவர், கருப்பு காந்தி அப்படின்னு பல சிறப்பு பெயர்களும் அடைமொழிகளும் இருக்கு. இன்னைக்கு தமிழகம் கல்வி, உள்கட்டமைப்பு, தொழில்துறை, நீர் மேலாண்மைன்னு பல துறைகள்ல முன்னணியில இருக்குன்னா அதுக்கு காமராஜர் அப்படிங்கிற ஒற்றை மனிதர் தான் காரணம். சரி, இப்படி ஒரு நல்ல தலைவரை தமிழக மக்கள் ஏன்பா தோக்கடிக்கிறாங்க? அதுவும் அவர் சொந்த ஊரான விருதுநகர் தொகுதியிலேயே அவர் தோல்வியை தழுவி இருக்காரு, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியில இருக்கு. இந்த தோல்விக்கு பல காரணங்கள் கூறப்படுது. ஆனா இந்த தோல்விக்கு அப்புறமா காமராஜருடைய செல்வாக்கை குறைக்கிறதுக்கான வேலையை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நபர்களே மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. காமராஜரால வளர்த்து விடப்பட்ட நபர்கள் அவர் பின்னாடி போனா அரசியல் எதிர்காலம் இருக்காதுன்னு சொல்லி அவரை புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி காமராஜருக்கு கூட இருந்தவங்களே அவருக்கு உண்மையா இல்லாத காலகட்டத்துல அவரால் எந்த விதமான பலனையும் அனுபவிக்காத கவியரசன் kannadasan அவர்கள் தான் காமராஜருக்கு கடைசி வரைக்கும் உண்மையா இருந்திருக்காரு. தன்னுடைய எழுத்துக்கள் மூலமா தமிழ் திரையுலகத்துல தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தையே வைத்திருந்த kannadasan காமராஜரோட மிகப்பெரிய ரசிகரா இருந்திருக்காரு அப்படிங்கிறத அவருடைய எழுத்துக்கள் மூலமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பட்டணத்தில் பூதம் அப்படிங்கிற படத்துல சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி அப்படிங்கிற ஒரு பாட்டை kannadasan எழுதியிருப்பாரு. அந்த பாட்டை ஒரு காதல் பாடல் தான் எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. ஆனா அது காமராஜருக்காக kannadasan எழுதின பாடல் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? அதாவது காமராஜருடைய அம்மா பெயர் வந்து சிவகாமி. சிவகாமியோட மகனான காமராஜர் கிட்ட மக்கள் தங்களோட குறைகளை சொன்னா அதுக்கு உடனடியா தீர்வு காணப்படும் அப்படிங்கறத தான் kannadasan இந்த பாடல் வரிகள் மூலமா நமக்கு தெரியப்படுத்தி இருக்காரு. அதே மாதிரி சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த ராஜபாட் ரங்கதுரை அப்படிங்கிற படத்துல சிவாஜி கணேசன் வந்து ஒரு நாடக நடிகரா இருப்பாரு. அவரு பகத்சிங் வேஷத்தை ஏற்று நடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அப்போ பகத்சிங்கா நடிச்ச சிவாஜி கணேசனை தூக்கு போடுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதுல அவர் ஒரு பாட்டு பாடுவாரு. அதோட வரிகள் எப்படி அமைஞ்சிருக்கும்னா, இமயத்தில் வட எல்லை, குமரியில் தென் எல்லை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை, இங்கே ஒரு காந்தி இருக்கின்றான் அவன் வாழ்க, தெற்கே ஒரு காந்தி வருகின்றான் அவனும் வாழ்க அப்படின்னு வரிகள் இருக்கும். ஸோ இந்த வரிகள்ல தெற்கே ஒரு காந்தி வருகின்றான் அப்படின்னு kannadasan குறிப்பிட்டது யாரை பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்களை தான். அதாவது 1931ஆம் ஆண்டுல தான் பகத்சிங் அவர்கள் தூக்கிலிடப்பட்டாரு. அந்த காலகட்டத்தில் தான் காமராஜர் அவர்களும் தமிழ்நாட்டில் நடந்த சுதந்திர போராட்டங்களில் ஈடுபட துவங்கினாரு. காமராஜர் தன்னுடைய விடுதலை போராட்டம், அதாவது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட துவங்கிய நாட்களை ஞாபகப்படுத்துற விதமா தான் kannadasan இந்த வரிகளை எழுதியிருக்காரு. காமராஜர் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது அவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் தான். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது அப்படின்னு ஒரு மாடு மேய்க்கிற பையன் காமராஜரை நோக்கி கேட்ட கேள்விதான் இந்த திட்டத்துக்கு அச்சாரமா பார்க்கப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சம்பவத்தை அடிப்படையா வச்சு kannadasan அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. படிக்காத மேதை அப்படிங்கிற படத்துல தான் அந்த பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். அது என்ன அப்படின்னா, பசிக்கு விருந்தாக நோய்க்கு மருந்தாக இருப்பவர் தெய்வமடி, தன் பசியை கருதாமல் பிறர்க்கு கொடுப்போர்கள் தெய்வத்தின் தெய்வமடி அப்படிங்கிற பாடல் வரிகளை kannadasan அவர்கள் காமராஜரை நினைத்து தான் எழுதினாரு அப்படிங்கிறத அவரே வெளிப்படுத்தி இருப்பாரு. இதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இணைந்து நடித்த தாய் அப்படிங்கிற படத்துல ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும். அதுலயுமே காமராஜர் அவர்களுடைய கல்வி சேவையை kannadasan அவர் வந்து எடுத்து கூறியிருப்பாரு. அந்த வரிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பாண்டி நாட்டு சீமையிலே ஒரு பச்சை குழந்தை அழுததடி, அது பாலுக்காக அழவில்லை படிப்புக்காக அழுததடி அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி ஆடு மேய்க்கும் சிறுவனை கண்டு மனதும் உடலும் பதைத்ததடி, வளரும் பிள்ளை தற்குறியானால் வாழ்வது எப்படி என்றதடி, பெற்ற தாயை மறந்ததடி, அது பிறந்த பொன்னாட்டை நினைத்ததடி, உற்றார் உறவினர் யாரையும் மறந்து அது உலகை காக்க துணிந்ததடி அப்படிங்கிற வார்த்தைகள் எழுதியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி திரைப்படங்கள்ல காமராஜர் அவர்களை புகழ்ந்து kannadasan பல பாடல்களை எழுதியிருந்தாலும் தன்னுடைய கவிதைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா காமராஜரை வந்து அவர் புகழ மறக்கவே இல்லை. அதே மாதிரி அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா காமராஜரை புகழ்ந்து kannadasan பல இசைத்தட்டுகளை வெளியிட்டிருக்காரு. அதுல ஒரு சில வரிகளை பார்ப்போம். அதுல வந்து காமராஜரை எப்படி புகழ்ந்திருப்பாரு அப்படின்னு, கண் படைத்த மனிதர் யாவும் காமராஜரை தொடர்கவே, மண் படைத்த புகழ் தலைவன் மகிமை காக்க வருகவே, கொடுமை தீர்க்கும் தலைவனாக குடிசை தந்த கோபுரம், கொள்கை என்ற தெய்வமாக குடியிருக்கும் ஆலயம், அடிமை தீர்க்க சிறைகள் தோறும் தவமிருந்த காவலன், அள்ளி வந்த பதவியாவும் அறுத்தெறிந்த நாயகன் அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல காமராஜர் அவர்களுடைய எளிமையை பத்தியும் அவர் இந்த நாட்டுக்காக செய்த தியாகங்களை பத்தியும் kannadasan அவர்கள் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம காமராஜர் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பண்பையும் பாராட்டி kannadasan ஒரு சில வரிகள் எழுதியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். மண்ணாசை பொன்னாசை மன்னனுக்கு இல்லையடி, ஒரு மகராசியை கைப்பிடிக்கும் எண்ணமும் இல்லையடி, சந்நியாசம் கோலம் கொண்ட சமரச ஞானியடி, அவரின் சந்தோஷம் பிள்ளைகளுக்கு நல்கும் கல்வியடி ஆகிய வார்த்தைகள் மூலமா காமராஜர் ஒரு துறவியை போல வாழ்ந்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சாரு அப்படிங்கிறத kannadasan எடுத்து கூறியிருப்பாரு. ஸோ நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் காமராஜர் அவர்கள் தேர்தலில் தோற்றுட்டாரு அப்படின்னு. ஸோ காமராஜர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவர் என்னென்னலாம் செஞ்சிருப்பாரு அப்படிங்கிறத சொல்ற விதமா ஒரு கவிதை இருக்கும். அதுல kannadasan என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருக்க இடமும் வரும், எல்லோருக்கும் வாழ்வும் வரும், எரிக்கும் விளக்கினிலே எப்போதும் ஒளியும் வரும், காலத்தால் அமைதி வரும், காணாத வாழ்வும் வரும், காமராஜர் ஆள வந்தால் கண்ணீருக்கு முடிவு வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த பாடல்களுக்கு ஜி.கே. வெங்கடேசன் இசையமைச்சிருப்பாரு. வாணி ஜெயராம் தான் பாடியிருப்பாங்க. இந்த பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி காமராஜர் அவர்களுடைய பொது வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத எடுத்து கூறும் விதமா ஒரு பாடல் அமைந்திருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாசமகன் சிறையிருந்தான் 12 ஆண்டு, ஒரு 10 ஆண்டு வாழ வைத்தான் மண்ணினை ஆண்டு, காலம் பார்க்க அவனுக்கில்லை கை கடிகாரம், நல்ல காலத்தையே நிர்ணயிக்கும் அவன் அதிகாரம், ஆலமரம் போலிருக்கும் அவன் உபகாரம், அவன் ஆண்ட நாளில் இருந்ததில்லை உள் விவகாரம் அப்படிங்கிற வரிகள் மூலமா ஓய்வு ஒளிச்சலின்றி கால நேரம் பார்க்காம வேலை செஞ்ச அந்த தலைவனோட கையில ஒரு கை கடிகாரம் கூட இல்ல. எளிமையை மட்டுமே தன்னுடைய கொள்கையை கொண்டு தமிழ்நாட்டை ஆண்ட காமராஜர் அவர்கள் ஒரு மன்னனுக்கு ஒப்பானவர் அப்படின்னு kannadasan வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதே மாதிரி காமராஜர் அவர்களை kannadasan தன்னுடைய பாடல்கள், கவிதைகள் மூலமா மட்டும் பாராட்டினதில்லை. எந்த ஒரு பொது நிகழ்ச்சியா இருந்தாலும் சொற்பொழிவுகள், மேடை பேச்சு, இந்த மாதிரியான பொது நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயுமே காமராஜர் அவர்களை வந்து புகழ்ந்துதான் பேசியிருப்பாரு. காமராஜரை வந்து நான் ஒரு தந்தையா பார்த்தேன், தாயா பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் தலைவனா பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு நிறைய அரசியல்வாதிகள் காமராஜரை பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா காமராஜர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சரிவை சந்திக்கும் பொழுது அவருக்கு உறுதுணையா நின்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா kannadasan அவர்கள் தான். ஸோ இந்த வீடியோல kannadasan அவர்கள் காமராஜரை எப்படி பார்த்தாரு, கண்ணதாசனோட பார்வையில காமராஜர் யார் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.